அதெல்லாம் இப்ப நான் என்ன பார்த்தேன் இந்த போராட்டத்தையும் காப்பாத்தி நல்ல ஒரு நிலையை கொண்டு நாங்க இயேசு குரு சண்டையெல்லாம் பண்ணி அட்டியை ஆனா பிடிச்சி வந்து அப்ப இப்படியெல்லாம் நாங்க செய்து கொண்டு வந்து இருக்கிற கட்டத்திலாம் இந்த பேச்சுவார்த்தை வந்தது சுருக்கமாக இந்த விளக்கத்தை அப்ப பேச்சுவார்த்தை வந்தது இந்த கட்டம் இந்த பேச்சுவார்த்தையை முறையில் பயன்படுத்தி ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டியதுலாம் நான் முயற்சி ரேஜ்வாத குழு தெரிவிக்கப்பட்டு அந்த மாலை கண்ட தலைமையில் நாங்க பேச போனோம் அப்ப அதுக்கிடையில என்ன நடந்தது நாங்க விடுதலை போராளிகளை தான் போனாங்க போராடுறதுக்கு விடுதலை போராளிகளா போனாங்க எப்படி மாற்றம் அடைஞ்சோம் பயங்கரவாதிகளா மாறிட்டோம் என்னென்ன மாறினாங்க பயங்கரவாதிகளா இந்திய படம் இங்க வந்து சண்டை குடிச்சது இந்திய படைய அடிச்ச ஒரு மாதிரி அனுப்பி போட்டு இருக்கக்குள்ள என்ன எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியா பொட்டமான தலைவர் ராஜீவ் காந்தியை போட்டு கொடுத்தாங்க இந்தியாவுக்கு அது குடிவெடுத்து கைமையமா புருவாக குடிவெடுத்து குடிவெட்டு என்ன செய்வான் இந்தியா அப்படியே அடிச்சு விட்டான் புலிகள் பயங்கரவாத கம் என்று தடை நான் இந்தியாவெல்லாம் பயிற்சி எடுத்தால் அங்கே வந்து இந்திரா சந்திக்கலாம் எம்ஜிஆர் இருக்கிறேன் அப்போ இது பண்ணு ஒரு நாள் நான் போட்டால் நடந்து வர காண்டி போகிறேன் மெட்ராஸ் என்னடா காண்டி வந்து இங்கே வரான்னு நான் யோசிச்சு இந்தியா அடிக்கல கட்டுப்பாரு அப்போ அடையாறுன்றதுல சந்திக்கிறான் அவன் அப்ப இப்படி காலம் அப்ப அதை தொடர்ந்து என்ன நடந்து உலகத்தில் இருபத்தி ஆறு நாடு தடையான் பயங்கர பயங்கரவாயிருக்கணும் அப்ப அதே நேரத்தில் இந்த இரட்டை கோபுர தாக்குதல் சொல்லுவோம் அமெரிக்காவில் பிள்ளைங்க கொண்டு உஷாம் இல்லாத அடிச்சு நாலாயிரத்தி ஐநூறு அமெரிக்கா சேர்த்து போயிட்டான் செத்தோடே உலகம் ஒரு முடிவெடுத்தது உலகத்தில் இந்த பயங்கரவாத இயக்கம் இருக்கப்படாது அழிக்கணும் எனக்கு தெரியும் அழிவோம் இப்ப என்னதான் போரிட்டாலும் அழிக்கணும் என்ற முடிவு எடுத்துட்டோம் அப்போ இந்த கட்டத்தில் பேச்சுவார்த்தை வந்தது அப்போ கிட்டத்தட்ட ஆறு கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினம் ஒரு இன்னும் இல்லை அப்போ நான் கேட்டேன் அண்டமாலையும் கிட்ட என்ன வாரதம் என்ன நாடு வாக்கையை நாம வந்து நம்ம அங்கே நம்ம மக்கள் கிடையாது போராளிகள் கஷ்டப்படுறாங்க ஒரு தீர்வை பற்றி பேசுவோம் என்று சொல்லி சமஷ்டி முறையான தீர்வை பேசுவோம்ன்ற திட்டத்துக்கு கொண்டு வந்தோம் அப்போ அதில் கொண்டு வந்த உடனே அவன் நான் இரண்டு தடவை போய் நீங்கள் கையெழுத்து வைங்க அங்கால அண்ட மாலை ஜிஎல்பி கையெழுத்து வைச்சார் அறிஞ்சால் அண்ணமாலையா வைத்தேன் அண்ணன் மாலைன்னா கையெழுத்து வைக்க மறந்துட்டார் நான் தான் தூண்டினேன் அந்த மாதிரி நீங்கள் பாய்ங்க பிரச்சனை இல்லை என்ன சொல்லத்தான் புற விடுத்து வச்சு அப்போ இந்த உடம்புரிக்கையை கொண்டு தலைவர் ஆட கொடுத்தோன்னே அவரு கிழிக்கிறங்கிட்ட நீங்கள் போராட்டத்தை விற்று போட்டேன் துரஞ்சிக்கிட்டு வரையோம் அவரு கதைக்குள்ள இங்கே கொள்ளல ஏற்று கொள்ளல அவரு அப்போ நான் சொன்ன இறுதி கட்டுறது இருந்து அட்டி வரும் சண்டையில் என்ன பொடியும் உடுப்பில்லை அங்கால இது என்ன சாப்பாடு கண்ணில சாப்பாடு இப்படியா கட்டத்தில் இருக்குது

அப்போ அதை கொண்டு வந்த உடனே பேர் கிடந்து ஏசினாரு நீங்கள் போராட்டத்தை விற்று போட்டீங்க அழிய போகிறா அங்கே ரெண்டு விடு பின்னர் ஒரு மீனிங்கை கூப்பிட்றாண்ட கூடினால் எல்லா தளபதியும் வந்தாச்சு பொறுப்பாளர்லாம் வந்தாச்சு அப்போ திருப்பி நடக்கும் அவரை ஏத்தியும் நாங்கள் போதாக்குறோம் இரண்டு மூணு பேர் சண்டை காலத்தில் ரெண்டாவது எல்லாம் பேசாம இருக்கா அந்த சண்டை பின்னாலே இருந்தாலும் அவர் ஏற்றுறாங்க என்ன பேலையை பார்த்து விட்டாரோ அங்கே பார்த்தாலும் இந்த போராட்டம் அப்படித்தாலுங்க அந்த போராட்டம் அப்படித்தாலுமே அப்போ கடையை எல்லாம் என்னென்ன போடறீங்க நீ பார்த்து செய்ய நீண்டா செய்தி சுண்ட எனக்கு பிடிக்கும் நான் சொன்னேன் நான் உங்களை சுடக்கிட வரலே எனக்கு நீண்டா மத்தியான சுருவங்க மத்தியான் அவரை சுடப்பேன் சுட போய் அதில் இருபத்தி ரெண்டு பேரை பிடிச்சி வேறு போட்டு விடுத்தார் அவர் உட்பட அப்படி ஒரு ஃபிரிட்ஜ் அது வேற ஃப்ரிட்ஜ் அப்போ நான் திரை பிடிக்க நானும் சொன்னேன் காலம் முழுக்க உங்களை நான் நாங்கள் இந்த வச்சுக்கோம் தியானம் செய்து போராடுறோம் உங்களுக்கு துருவங்க இது ஒன்று வரல அதான் என்ன விருப்பத்தை சொன்னான் தான் இதில் கையெழுத்து வைக்க நான் இல்லை அந்த மாலையும் தான் கையெழுத்து வைக்கார் வேணுமெண்ட்டு அவரை கூப்பிடு நீங்கள் சொல்லுங்கள் இதுக்கு மேலே இதுக்கு என்ன பிரச்சனை ஆனால் நான் பிரிப்பின்னான் இந்த நோக்கத்துக்காக தான் நான் ரெண்டுலாம் மிளகப்படுத்தி கடை வரை ஏற்றுக் கொள்ள மாட்டேன்ட்டான் வாட்ரா புட்ராண்டு பெரிய பிரச்சனை எலும்புது அப்போ எலும்பித்திரிக்கூட காலம் கால முழுக்கூட நான் தான் காப்பாற்றினான் இதான் வந்து இந்தியாண்ட சண்டை நடக்கக்குள்ளே அங்கேருந்து தளபதி மூணு பேரும் போட்ட தள்ளி தமிழ்நாட்டு கொடுத்தார் பதினெட்டு பேர் வந்து ஆக்கூட வந்துட்டார் மணல் அது காட்டுக்குள்ளே நானும் ரஜியும் இங்கேருந்து நாற்பது பேரோட போய் தான் அடிக்க அவரை காப்பாற்றினேன் தனி காட்டுக்கணும் அப்புறம் தான் காட்டை பிடிச்சி ஒரு அவள் கொண்டு வந்தேன் அதே மாதிரி யாழ்ப்பாணம் பிடிக்கி நம்மளை வந்தால் போய் காப்பாற்றினேன் சரி எல்லா இடமும் நம்மளை வந்தால் காப்பாத்தினேன் அப்போ என்னென்ன இவர் சொன்னதை எனக்கு பிடிக்கல நான் பார்த்தேன் நமக்கு இனி சரி விடாது இவங்களை ஏற்றுக்கொண்டுறோம் மாதிரியே இல்லை அப்போ நான் பிறகு சந்திரமாக இருந்து ஓட்டுவோம் அடுத்த நாள் உடைய விழிஞ்சு நான் மற்றவரை வந்து சொல்லுங்கள் சொல்ல வந்து இதுதான் நடந்த கதை மட்டங்களா வந்து ஓட்டு இவன் அடுத்த நாள் பார்த்துருக்காங்க நான் இல்லைங்க போய் போட்டு இறங்கு அம்மா அவர் மட்டைகளை போய் தரங்க அந்த நேரம் ஹெலிகாப்டரில் வரலாம் ஆறு குமாண்டருக்கு ஹெலிகாப்டர் ட்ரான்ஸ்போர்ட்டுக்கு ஒப்பந்தம் அதில் நான் வரேன் அதை கூப்பிடா ஹெலி இது வர முடியாது நான் கூப்பிட்டு ஓடி வந்து வர சொல்லி பின்னதான் பார்த்தீங்க ஆடுங்க திருப்பி வந்த எனக்கு மெசேஜ் உடம்பு வர முடியும் நான் பரவாயில்ல நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துங்க சண்டை தொடக்க நான் பாரு ரெண்டு கொஞ்சம் இன்னொரு ரெண்டு நாள் விட்டு வந்தது ரெண்டாயிரம் போராடி அனுப்பி வைக்க எங்க யாழ்ப்பாணத்துக்கு அதுக்குள்ள அவர்களுக்கு பயம் பிடிச்சி தச்ச படம் தொடங்கித்தாங்க இது அடிக்க போகிறாங்களோ எதுவும் புலாம் பண்ணித்தாங்களோ நாங்கள் என்ன அதுவும் அனுப்பிடலாது ஏன்டா ஒப்பந்த காலம் இது வீட்டுக்கு வருவோம்னா கட்டாயம் பை வயசுலாம் பிடிச்சி வச்சிருக்காங்க அனுப்ப வீடுமா பெற்றவர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு போல குலத்துக்கு அனுப்புறாங்க நினைக்கிறாரு போனா அப்போ இந்த ஒப்பந்த காலத்தில் அனுப்பிடலாது அனுப்பிடலாது அமரன் சொன்ன அமரன்புணும் பிரியா திட்டம் எல்லாம் பிரிய இல்லை அடுத்த வந்து அந்த அட்டிக்கு பிடிப்பா உங்கள நான் சொல்லலை நீங்கள் அடிக்கிறதுக்கு நாங்கள் ஒருவர் அடிக்க மாட்டோம் உலகே உங்களோட சண்டை பிடிக்கிறது நான் வரல ஏன் நம்மளுக்கு அனுபவம் இந்திய பட வெளியாக என்ற ஒரு அமைப்பு உருவாக்கிவிட்டான் அந்த அடிக்கு கொண்டானாளாள் நாளான் கூட சண்டை ஒழிக்கலாம் கூட வேறு எத்தவன் பாதிக்கப்பட்டு அந்த இயக்கம் இந்த இக்கௌண்ட் போட்டு மோதி மோதி அப்போ நான் சொல்லலை நான் உங்களோட சண்டை குடிக்கிற வழி இல்லை நான் எல்லாரையும் வீட்டுக்கு அனுப்ப போறேன்